திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட வி. அய்யம்பாளையம் பகுதியில் சாமளாபுரம் அரசு துணை சுகாதார நிலையம் புதிதாக கட்டப்பட்டது. இந்த சாமளாபுரம் அரசு துணை சுகாதார நிலையமானது வள்ளலார் அறக்கட்டளையின் சார்பில் 35 லட்சம் மதிப்பீட்டில் கட்டித்தரப்பட்டது. வள்ளலார் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் விநாயகாபழனிச்சாமி, துணைத் தலைவர் குட்டி வரதராஜன், பல்லடம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சுடர்விழி, பூமலூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் டாக்டர் சாந்தகுமாரி, சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற 4வது வார்டு கவுன்சிலர் மைதிலிபிரபு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சாமளாபுரம் பேரூர் கழக அவைத்தலைவர் ராமசாமி, வேலாயுதம்பாளையம் சின்னச்சாமி, மாவட்ட பிரதிநிதி தங்கராஜ், செந்தேவிபாளையம் கார்த்தி, மரக்கடை பாலு, சைக்கிள் கடை பழனிச்சாமி, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த அருண்குட்டி, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஓவியா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ரைட் மணி, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ராசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நாதன் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், வி. அய்யம்பாளையம் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.